Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்ல சத்தான ஒரு கம்மங்கூழ். கம்பை வச்சு ஒரு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் செய்யலாம், இல்லை அப்படின்னா இதை வந்து நல்லா புளிக்க வச்சும் செய்யலாம். ரெண்டு மெத்தட்லேயும் செய்யலாம். இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கம்பை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக இருக்கணும் கம்பு. அதுக்கப்புறம் நல்லா ஒரு 3 டைம் வந்து நல்லா வந்து கழுவிடுங்க. நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவிடுங்க. கழுவினதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு வெறும் கம்பு மட்டும், தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்காதீங்க. நல்லா அந்த கழுவுனதுக்கப்புறம் நல்லா ஊறிடும்ல. அதுக்கப்புறம் இது எதுவும் ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. இப்போ பாருங்கள், நான் 3 டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கூழ் சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எப்படி இந்த ஸ்டேஜில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். வேகிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதம் மாதிரியே நல்லா ரொம்ப பவுடராக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கப்புக்கு 4 கப்பு இல்லைன்னா 4.5 இல்லை 5 கப்பு வச்சுக்கோங்க. 5 கப் தண்ணி வச்சு நான் தண்ணி ஆல்ரெடி ரெடியாக வச்சுக்கிட்டேன். இப்போ ஓரளவு கொதிக்கிற டைமுக்கு வந்துருச்சு. இல்லை கொதிச்சு போட்டாலும் சரி, கொதிச்சு போட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வேகும். இப்போ வந்து நான் எல்லா கம்பையும் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கம்பெல்லாம் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு போட்டுட்டேன். உப்பு எதுவும் சேர்க்காதீங்க, எப்போ சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ அந்த சேர்த்த கம்பை வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. நீங்கள் நல்லா அடி கனமான பாத்திரம் வச்சிங்கன்னா தான் இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது எதுவும் கட்டியாகாமல் நீங்கள் நல்லா கலந்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு 50% வெந்துருச்சு. நல்லா வேந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல வாசனை வரும், கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், ஓரளவு வெந்துருச்சு. நல்லா கொதி வந்து நல்லா வேகுது. இப்போ நீங்கள் அந்த இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு ஆற வச்சுருங்க. நாங்கள் எங்களுக்கு இப்போயே வேணும், எங்களுக்கு புளிக்க வேணாம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் அது கூட புளிச்ச மோர் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு புளிக்கணும் அப்படின்னா நான் வந்து புளிக்க வச்சு தான் செய்ய போகிறேன். இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ நான் நைட்டு நான் செய்கிறேன். நைட்டு செஞ்சுட்டு இப்போ அடுத்த நாள் காலையில், இது அடுத்த நாள் காலையில் இப்போ திறந்து பார்க்குறேன். திறந்து பார்த்த உடனே இது நல்லா புளிச்சிருக்கு. புளிச்சிருந்தால் தான் நம்மளுக்கு அந்த குட் பாக்டீரியா அதெல்லாம் இருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்களுக்கு அப்பயே செய்யணும், எங்களுக்கு புளிச்சா பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஆறின உடனே நீங்கள் வந்து புளிச்ச மோரை கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஸோ இதை ரெண்டு விதமாகவும் செய்யலாம். நான் செய்கிறத வந்து நைட்டே செஞ்சு வச்சுட்டு இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. அந்த கெட்டியானதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து புளிக்காத தயிர் நான் சேர்த்துட்டு, ஏன்னா ஏற்கனவே கம்பே வந்து நல்லா புளிச்சிருச்சு. புளிக்காத தயிர் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி, தண்ணியாக இருக்கணுமா இல்லை கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுமா, கூழ்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா நான் வந்து கரைச்சிக்கிறேன். அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கெட்டியான உடனே நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க, தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருவாங்க. எப்போ வேணுமோ அப்போ ஒரு உருண்டையை போட்டு புளிச்ச மோரோ இல்லை தயிரோ உப்பு போட்டு கரைச்சி குடிச்சுப்பாங்க. இப்போ நம்மளுக்கு அதெல்லாம் வந்து முடியறதில்ல. இது என்றைக்காவது ஒரு நாள் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் சூப்பராக கலந்து வச்சுட்டேன். கூழ் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை நான் ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், ஒரு பவுல் மாற்றிட்டு சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே போட்டுட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மாங்காயில் மிளகாய் உப்பு போட்டு, அதுக்கப்புறம் வறுத்து வச்ச நம்மளுக்கு மோர் மிளகா, இத்தனை காம்பினேஷன் இருக்குது. இந்த சம்மருக்கு இது ஒரு செம்மையான பிரேக்ஃபாஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.